பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை.
இறந்த பின் அடுத்த பிறப்பு உடனே எடுத்து விடுவோமா அல்லது காலதாமதமாகுமா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது எல்லாருக்குமே இறந்த உடனே அவங்களுக்கு வந்து அடுத்த பிறப்புக்கு போகணுங்கிற ஒரு எண்ணம் தான் வரும். வந்த உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்முடைய சொந்த பாடிக்குள்ளே திரும்பணுங்கிற எண்ணம் தான் இருக்கும். ஆனால் அந்த அப்படி திரும்ப முடியாது. புதுசாக இன்னொரு பிறப்பு எடுக்கணுங்கும் பொழுது அவங்களுக்கு உடனே இம்மிடியட்டாக அந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்காது. ஒரு முறை நாங்கள் வந்து சேலத்தில் நான் ஆரம்ப காலத்தில் வந்த புதுசு. அப்போது ஒரு ஒரு யங்ஸ்டர், நல்லா பார்க்குறதுக்கு நல்லா ஒரு ஹேண்ட்ஸமாக இருக்கிற மாதிரி ஒரு பையன், நிறைய கேள்விகள்லாம் என்கிட்ட நல்லா கேட்டுட்டு இருந்தாப்புல. பிறகு நான் சொந்த ஊருக்கு போயிட்டு பழையபடி ஒரு ஒரு மாதம் கழித்து பழையபடி சேலத்துக்கு ரிட்டர்ன் ஆகி வரும்பொழுது பழையபடி பழைய அன்பர்கள்லாம் வந்திருந்தாங்க. அந்த பையனை காணோம். அப்போது அதை இப்போ அந்த பையனை பற்றி விசாரிக்கும் பொழுது அந்த பையன் வந்து ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டதாக சொன்னாங்க. இறந்து போய் ஒரு பதினஞ்சு நாளுக்கு மேலே ஆகிப்போச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அப்படி சொல்லிகிட்டு இருக்கும் பொழுது என் பக்கத்தில் உட்காந்துருந்த ஒரு நபர், அவருக்கு அந்த மாதிரி சில மிஸ்டிக்கலாக சில தரிசனங்கள்லாம் அவருக்கு கிடைக்கும். அவர் என்ன சொல்கிறாருங்கன்னா, அந்த இறந்து போன பையன் வந்து குழந்தையாக பிறந்து மூணு நாள் ஆச்சுன்னு சொல்லி அந்த அந்த அவர் சொல்கிறார். ஆனால் என்னன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து தேவ ரகசியங்கிற மாதிரி சில இதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது. ஏன்னா அவர் இவருக்கு தெரிஞ்சது தெரிஞ்சதோட ரைட். அதனால தான் அந்த சித்துக்கள் மேலே ஒரு அது சரியில்லைன்னு சொல்கிற காரணம் அதுதான். ஏன்னா அப்படி சொன்னவர் வந்து ஒரு டாக்டர். அவர் அவருக்கு வந்து அவருக்கு ஆனால் அவருக்கு என்ன ஆச்சுன்னு சொன்னால், இதை சொன்னதுலேருந்து அவர் ரெண்டு கண்ணுலேருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. அந்த தண்ணி மூணு நாளாக நிற்கலை, மூணு நாளாக தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. அவர் மெடிசன் போட்டாலும் அது கேட்க மாதிரி இல்லை. அப்புறம் அவரே சொன்னார், இது நான் வந்து இது இதெல்லாம் தேவ ரகசியங்கள், இதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது, வெளியே சொல்லக்கூடாததை நான் சொன்னதுனால எனக்கு ஒரு இயற்கை கொடுத்த பனிஷ்மெண்ட் அது, அது தன்னாலே சரியாயிரும். ஆனால் அது வரைக்கும் கொஞ்சம் அந்த பனிஷ்மெண்ட்டை அனுபவிச்சு தான் ஆகணுங்கிற மாதிரி அவர் சொல்லிகிட்டு இருந்தார். பட் இருந்தாலும் இப்போ அதை வச்சு நம்ம இப்படியெல்லாம் சில கேள்விப்படுற செய்திகளை வச்சு நாம் சில அனுமானங்களுக்கு வரலாம். இப்படி பிறக்கிறது உடனே பிறக்கிறதுக்கும் இருக்குது, கொஞ்சம் லேட்டாக பிறக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆக்சிடெண்ட்டில் இறந்து போனவங்க வந்து பிற அடுத்த பிறப்பு எடுக்கணுங்கிறதுல அவசரப்பட்டு ஒரு பிறப்பு எடுக்கலாம். பட் இருந்தாலும் என்னென்னு சொன்னால் சிலவங்க வந்து இப்போ அந்த பிறப்பு வந்து ஆனால் அவன் அடுத்த பிறப்பு எடுக்கும் பொழுது அவங்களுக்கு என்ன பிறப்பெல்லாம் எடுக்க போகிறோங்கிறது அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சு தான் பிறப்பு எடுக்கிறாங்க. அது வந்து அவங்களுக்கு பிடித்தமான பிறப்பாக இருக்கலாம், பிடித்தமில்லாத பிறப்பாக இருக்கலாம். அது எந்த பிறப்பாக இருந்தாலும் கூட அவங்களுக்கு முன்னக்கூட்டியே அவங்க என்ன பிறப்பு எடுக்க போகிறாங்கங்கிறது அவங்களுக்கு அறிவிக்கப்பட்டு தான் அந்த பிறப்பை அவங்களுக்கு வராங்க. சிலவங்களுக்கு அது வந்து பிடிக்கமில்லாத இருக்குதுன்னு சொன்னால் பிறகு கொஞ்ச நாள் வெயிட்டிங்கில் போட்டு தான் மறுபடியும் அடுத்த பிறப்புக்கு வராங்க. அதனால் அது அவங்க இஷ்டம்தான். பிறப்பு எடுக்கணும் எடுக்கணும் எடுக்க வேண்டாங்கிறது அந்த இறந்து போகனுடைய விருப்பம் தான். பிறப்பு எடுக்கணுனாலும் உடனே எடுத்துக்கிடலாம், கொஞ்சம் லேட்டாக எடுக்கணுனாலும் எடுத்துக்கிடலாம். அது அவங்க கையில் தான் இருக்குது, யாரும் கட்டாயப்படுத்த மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு அடுத்த பிறப்பு என்னங்கிறது உடனே காட்டப்படும். ஆனால் அவங்க விருப்பப்பட்டால் உடனே அந்த சா இதை சா அதை செலக்ட் பண்ணி அந்த பிறப்புக்கு வந்துடலாம். இல்லை கொஞ்சம் வெயிட்டிங்கில் இருந்து கூட அவங்க பிறப்புக்கு வரலாம். அது அவங்க கையில் தான் இருக்குது. பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. ஏன்னா இது வந்து நாங்கள் இன்ட்ட நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் கற்றுக் கொடுக்கணுங்கிறதுனால கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.